தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
இவ்வளவு ஈஸியாக இருக்கே, இப்படி கூட முருகனை என்னுடன் பக்கத்தில் வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் வரும். இதையெல்லாம் தாண்டி ஆறு ஆறு படை வீடு முருகனுடையது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் படையெடுத்த இடம் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கந்தசஷ்டி கவசம் is a yoga nidra practice. ப்ராக்டிஸில் பண்ணக்கூடியவங்க இன்னைக்கு இதோ வரப்போகிறது வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்னைக்கு நான் சொல்கிற ஒரு விதமாக அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுதான் ஆறாவது நாள் சஷ்டின்னு நம்ம சொல்கிறோம். ஆறாவது நாள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் முருகனுடைய சக்தியானது. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, முருகன் நம்ம கூட இருக்கணும். ஆர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவர் நம்மளை காப்பாற்றணும், நம்மளை கே கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், நம்மளை வழி நடத்தணும், இப்படியெல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப முன்னாடியே
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோரெக்கி ஆத்தர் Sudha Kumar மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஆன்மீகம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மேம், இப்ப எங்க பார்த்தாலுமே வந்து முருகர் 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 யுகம் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப நான் வந்து ஒரு தீவிர முருக பக்தை. இப்ப நான் வந்து எங்க போனாலும், வெளியே போனாலும் சரி, ஒரு டிராவல் பண்ணும்போதும் சரி, முருகர் என் கூடயே வரணும், என் கூடயே இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ஆ அதான் இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நைன் அப்படிங்கிறதுனால செவ்வாய்ங்கிறதுனால முருகன்னு சொல்லலாம். பட் முருகன் தான் வந்து நம்மள்கிட்டேருந்து க்ளோசஸ்ட் டிவைனாக ரிஃபைன் ஆகி வந்தது. அதனால முருகன்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு உடன் பிறந்த அண்ணன் தங்கச்சிக்குன்னா நாலு பேர் இருப்பாங்க. அதில் நமக்கு முன்னாடி பிறந்தவங்க, நமக்கு உடனே பிறந்தவங்க மேலே நமக்கு ஒரு பாசம் இருக்கும்ல, அது மாதிரி முருகன் மேலே எல்லாருக்கும் ஒரு பாசம் இருக்கும். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, முருகன் நம்ம கூட இருக்கணும். ஆர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவர் நம்மளை காப்பாற்றணும், நம்மளை கே கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், நம்மளை வழி நடத்தணும், இப்படியெல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப முன்னாடியே நம்ம பாலன் தேவராயன்கிறவர் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு ஒரு அழகான என்ன சொல்கிறது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குன்னு அதை சொல்லலாம். எல்லாரும் ஸ்தோத்திரம்னு சொல்கிறீங்களா, மந்திரம்னு சொல்கிறீங்களா, எனக்கு முருகனுடன் பேசக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா எல்லா ஸ்திதியிலையும், அதாவது மனிதர்களுக்கு என்னென்ன மாதிரி கான்ஷியஸ்னஸ் உண்டு, மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்னு உடனே நம்ம சப்கான்ஷியஸ் லெவலில் போய் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போது சப்கான்ஷியஸ் லெவலில், கான்ஷியஸ் லெவலில், அன்கான்ஷியஸ் லெவலில், சூப்பர் கான்ஷியஸ் லெவலில், இப்படி நாலு விதமான அவஸ்தைகள்லையும் நம்மளை பத்திரப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த கந்த சஷ்டி கவச்சத்தில் பார்க்குறோம்.
ஓகே மேம், இப்போ நீங்க சொல்லும் போது இப்போ கந்த சஷ்டி கவசம் சொல்றீங்க. இப்போ அதுலயும் இந்த வரிகள் வரும், முப்பத்தி ஆறு வாட்டி சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முப்பத்தி ஆறு தடவை அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை இல்ல. அப்ப அது சரியான முறை ஏதாச்சும் இருக்கா?
நிறைய முறைகள் இருக்குது. அந்த முப்பத்தாறு தடவை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் பல ரகசியங்கள் அதில் இருக்குது, அதை பார்த்துருவோம். சரியா? என்ன பெரிய ரகசியம் அப்படின்னாக்க, எல்லாரும் நம்ம ஆரம்பிக்கிறத என்ன பார்க்குறோம் முருகனோட அந்த கந்தசஷ்டி கவச்சத்துலன்னா, காக்க காக்க, அடுத்தது நோக்க நோக்க, காக்க காக்க சரி, நோக்க நோக்க சரி, எதை யார் யாருடன் இணைந்து எப்படி நோக்குவது அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் டெக்னிக் அங்கே இருக்கு. யோகா அப்படிங்கிற மார்க்கத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யோக மார்க்கத்தில் நிறையா நிலைகள் இருக்குது. அந்த எட்டு நிலைகள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாலன் தேவராயர் ஒரு யோக மார்க்கத்தை கந்த சஷ்டி கவச்சத்துக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கார். இதை தான் நான் சொன்னேன் பல அவஸ்தைகள்னு. குழந்தைகள் அப்படின்னா, அதாவது குழந்தைகள்னா அரியா பெறுவர் அப்படின்னு வச்சுக்கலாம். எனக்கு அதை வ படிக்க மட்டும்தான் தெரியும், கந்த சஷ்டி கவச்சத்தினுடைய வார்த்தைகளை கூட முழுசாக சொல்ல தெரியாது, கேட்க மட்டும்தான் தெரியும். இப்படி ஒரு ஸ்திதி, படிக்க மட்டும்தான் தெரியும், மனப்பாடம் பண்ணி வச்சு ஒரு ஒரு சஷ்டிலையும் ஆறு ஆறு தடவை முப்பத்தாறு தடவை சொல்கிறவங்க இருக்காங்க. இப்படி ஒரு ஒரு லெவலில் மனிதர்கள் இருக்காங்க. மனிதர்களை எல்லாரையும் ஒரே மாதிரி நம்ம பிரிவினையில கொண்டு வர முடியாது. எல்லா பிரிவினருக்கும் ஏற்ற ஒரு அழகான ஸ்லோகமாக கந்தசஷ்டி கவச்சம் இருக்கிறது. அதில் யோகிகள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் இதில் இருக்குது. இந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொன்னேன்னா இவ்வளவு ஈஸியாக இருக்கே, இப்படி கூட முருகனை என்னுடன் பக்கத்தில் வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் வரும். என்னன்னா, யோகாவில் நாங்கள் யோக நிதிரை அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்லுவோம். யோக நிதிரை அப்படின்னா என்னன்னா, அது நம்மளுடைய அவயவங்களை ஒன்று ஒன்றாக நாம் காண்பது. தலை, நாங்கள் என்ன பண்ணுவோம், first relax the top of your head, relax your forehead, relax your eyes, relax your chin, relax your ears அப்படின்னு ஒவ்வொரு அங்கமாக உங்களுடைய கவனத்தை செலுத்தி, இந்த இடத்துல தான் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வருது. மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் என்ன? நமக்கு என்ன தேவையோ அதனிடத்தில் நம்மளுடைய கவனத்தை செலுத்தி எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும்னு சொல்ல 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 சப்கான்ஷியஸ் லெவல்லேருந்து அதை சொல்லும்போது பலனானது இமீடியட் அப்படின்னு சொல்கிறோமா? அப்படிப்பட்ட அந்த இமீடியட் ரொட்டீனை தான் இதில் கொடுத்துருக்கார்.
அது என்னன்னு பார்க்கலாமா? அதான் சொல்றேன், யோக நித்ரைங்கிறது என்னன்னா உச்சந்தலையில் இருக்கக்கூடியதுலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவங்களையும் உங்களுக்கு சப்கான்ஷியஸ் லெவலில் ஞாபகப்படுத்தி கவனத்தை அந்த இடத்தில் எடுத்து சென்று ரிலாக்ஸ் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி தருவோம். இது எங்கே வருதுன்னு பாருங்க, ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் வருது. பட் அறுபதாவது ஸ்லோகத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா அழகாக தெரிஞ்சிடும். உன் திரு உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க. என்னுள்ள இருக்கக்கூடிய உயிர் இருக்குல்ல, அதில் என் கவனம் போகிறது. அப்போ இறைவன் காக்க, அந்த காக்கன்னு சொல்கிறேன்னா அடுத்தது பன்னிரு விழியால் பாலனை காக்க. நான் குழந்தைப்பா, இந்த பாலனை உன்னுடைய பன்னிரு விழிகளால் காக்க அப்படின்னு சொல்லு. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, என்னுடைய முகம் இந்த அழகுவேல் காக்கட்டும். அதுக்கப்புறம் பொடிப்புனை நெற்றியை, இந்த நெற்றியை புனிதவேல் காக்க. கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க. இங்கே பாருங்க, யோக நித்ரால நான் என்ன சொன்னேன்? Relax the top of your head, relax your forehead, relax your ஐஸ்ன்னு சொல்கிறேன்னா இது வருது பாருங்க. அடியேன் வதனம். அடுத்தது பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. இப்படி நான் இதை மீதியெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நாள் போராது. அதனால இப்படி ஒரு எக்ஸாம்பிள் இதை நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்க, ஆர் கேளுங்க. கேட்கும் போதே அந்த அந்த அவயவங்கள் உங்கள் நினைவுக்கு வர வேண்டும். எப்படி பண்ணலாம் அப்படின்னா அப்படின்னா ஒரு அமைதியான ஒரு நிலையில் உட்காந்துக்கோங்க. பேச தெரிஞ்சவங்க அதை சொல்லலாம், சொல்ல தெரியாதவங்களோ இல்லை சொல்ல தெரிஞ்சவங்களே கூட காதில் அழகாக இயர்பட்ஸ் போட்டுட்டு கந்த சஷ்டி கவச்சத்தை போட்டுருங்க. போட்டுட்டு முதல்ல சப்கான்ஷியஸ் லெவலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பமே காக்கா காக்கான்னு சொல்லும் போதே அந்த முருகனுடைய அந்த அந்த முருகனுடைய வேலானது நமக்குள்ளே வந்து காப்பாத்துறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காப்பாற்றக்கூடிய வேலானது எந்த இடத்தெல்லாம் காப்பாத்துறது? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கங்களையும் உங்களுடைய கவனமானது சென்று அங்கெல்லாம் இந்த வேலானது காப்பாற்றும்படி வேண்டிக்கிறது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் காக்கும்படி. இப்போ எதுக்கெல்லாம் நம்ம பயப்படுவோமோ அதெல்லாம் சொல்லியிருக்கு. பேய் பிசாசு அஷ்டி எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. இதுலேருந்து அண்ட் எனக்கு பண வரக்கூடிய பண கஷ்டங்கள்லேருந்து இப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்றவைகள் எல்லாத்தையும் ஒரு மூச்சு வெளியே விடும்போது வெளியே விட்டு, ஒரு மூச்சை உள்ளே இழுக்கும் போது முருகனை உள்ளே இழுக்கிறோம். இப்போ முருகன் உங்கள் கூட இருப்பாரா இல்லையா?
ஒவ்வொரு மூச்சிலையும் இருக்கிறாரு.
முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு மூச்சிலையும் ஒவ்வொரு அணுவிலையும் அந்த முருகனுடைய வேலானது நிற்கும். இதையெல்லாம் தாண்டி ஆறு ஆறு படை வீடு முருகனுடையது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் படையெடுத்த இடம் இல்லை, நம்மளுடைய ஆராதாரம் அப்படிங்கிற நம்மளுடைய சக்கரங்களுடைய ஆதாரத்தில் இந்த முருகனுடைய படையானது, அதாவது அந்த நிலையானது எந்த படை வீட்டில் என்ன மாதிரி இருக்காரோ அந்த நிலை இந்த ஆறாதாரத்தில் கொள்றார். அப்படி பார்த்தா நம்மளுடைய யோகிக் டெக்னிக்கில் அழகாக இந்த யோக நித்ராவை கந்தசஷ்டி கவச்சத்தோட சொல்லிட்டே வரும்போதே நம்மளுடைய உடல், மனம், பிணி இத்தனையும் அகன்று நம்மளுடைய குடும்பத்திலையும் குழந்தைகளையும் நம்மளுடைய தேவையற்ற பாவங்கள் நம்ம எடுத்துட்டு வந்ததையும் தேவையில்லாத பாவங்கள் எதை நம்ம இப்போ சுமக்கிறோமோ அதையும் தேவையிற்றாத தேவையில்லாத விஷயங்கள் நிறைய சுமக்கிறோம் இல்லையா, இதையும் கழித்து உங்களை அப்படியே ஒரு கிளியர் லைட் சேனலாக வேலானது எப்படி உனக்கு ஆழமானதாகவும் ஷார்ப்பானதாகவும் அழகா ஒளியின் வெள்ளமாகவும் நன்கு தீட்டப்பட்டதாகவும் ரிஃபைண்டாகவும் இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு வேலாக நீங்களே மாறக்கூடிய தன்மையை இந்த ப்ராக்டிஸ் நமக்கு கொடுக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கந்தசஷ்டி கவசம் is a yoga nidra practice.
இவ்வளவு நாள் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா முருகர் கூட கனெக்ட் பண்ணி தான் பார்த்திருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு யோக நிலையா மாத்தி நீங்க வந்து ஒவ்வொரு பாகத்தையும் வந்து ரொம்ப கான்சியஸா நம்ம பண்ணும்போது அந்த வந்து மேனிஃபெஸ்டேஷன் கூட கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஸோ இது கரெக்டா எப்படி மேம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதுல இருந்து பலன் எடுக்கிறது?
ஆ இது ரொம்ப அழகான கேள்வி. ப்ராக்டிஸில் பண்ணக்கூடியவங்க இன்னைக்கு இதோ வரப்போகிறது வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்னைக்கு நான் சொல்கிற ஒரு விதமாக அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. முதல்ல ஈஸியாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கலாம், இல்லை படுத்துக்க யோக நிதிரா படுத்துட்டு கூட பண்ணலாம். ஆனால் தூங்கிடக்கூடாது. அதுதான் படுத்துட்டா தூங்கிடுவோம் அப்படிங்கிற பயம் இருக்கிறவங்க படுத்துக்காதீங்க. அழகாக ரெண்டு கால் மடக்கி இந்த சித்தாசனத்துலேயோ பத்மாசனத்துலேயோ எந்த ஆசனமானது இல்லை இந்த மாதிரி சேரில் காலை கீழே தொங்க போட்டுக்கிட்டோ சின் முத்ரா எடுத்துக்கோங்க. இந்த முத்ரா தான் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுற ஒரு ஈஸியான கனெக்ட் பண்ணுற ரிமோட்டுன்னு நம்ம சொல்லலாம். இந்த ரிமோட் கண்ட்ரோலை உங்கள் தொட மேலே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்ல தெரியும் அப்படின்னா சொல்லும், என்ன பிரச்சனை ஆகிடும்னா சொல்லும் போது கவனமானது சிதறிடும். அதனால கேளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. காதில் போட்டுக்கிட்டோ இல்லை வெளியில் நம்ம அந்த யூடியூப்லேயோ போட்டுட்டு காக்கா காக்கா கனகவேல் காக்கல ஆரம்பித்து பொறுமையாக இந்த முருகனுடைய வேலானதை கற்பனை பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அவங்க அழகாக உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு அங்கமும் அதில் இருக்குது, ஒரு அங்கமும் விட்டு போகல. அப்படிப்பட்ட அந்த அங்கங்கள் மேலே உங்களது கவனமானது செல்லட்டும். இந்த நேரம் உங்களுடைய மனமானது ஆழ்ந்த அழகான ஆல்ஃபா லெவலில் ஆழ் மனம் தியானத்துக்கு போகட்டும். மூச்சானது சீராக இயங்கட்டும். ஒரு மூச்சை உள்ளே இழுக்கும் போது காக்கும் அப்படிங்கிற எண்ணத்தையும், மூச்சை வெளியே விடும்போதே தேவையற்றவைகளையும் நமக்குள்ளே சேர்த்து வச்சிருக்கிற அழுக்குகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் வெளியே போகும்படி ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. இந்த கந்த சஷ்டி கவச்சம் ஐயும் கிளியும் அடவுடன் சவ்வுங்கிற மந்திரம் அதில் இருக்கு. ஷர ஓம் சரவணபவா மந்திரம் அதில் இருக்கு. ஸோ இத்தனை மந்திரமும் சரவணபவாங்கிறது அந்த ஆறு ஆதாரத்தை இயக்கக்கூடிய மந்திரம். ஐயும் கிளியும் சவ்வுங்கிறது அதனுடைய டிரான்ஸ்ஃபார்மராக யூஸ் ஆகக்கூடிய மந்திரம்.
ஐயும் கிளியும் அடவுடன் சவ்வும்னு இருக்குது. இதையெல்லாம் உள்ளுக்குள்ளே நீங்கள் அந்த கேட்க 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 வாங்கிட்டே வாங்க. முதல் நாள் கொஞ்சம் புரிஞ்சு புரியாமல் இருக்கும். தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் பண்ணிட்டு வாங்க. அதுதான் ஆறாவது நாள் சஷ்டின்னு நம்ம சொல்கிறோம். ஆறாவது நாள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் முருகனுடைய சக்தியானது, முருகன் என்றால் அழகு, அந்த அழகு கூடி, முருகன் என்றால் அன்பு, அந்த அன்பு கூடி, முருகன் என்றால் ஓங்காரம்ங்கிற பரபிரம்ம நாதம், அந்த நாதமானது இயங்க ஆரம்பிச்சு you will become. இந்த சித்தர்கள்லாம் இப்படி பண்ணி சித்தர்களாக ஈஸியாக ஆயிட்டாங்க. இப்படி ஒரு முறையில் நம்ம பண்ண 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 வாழ்க்கையில் தெய்வங்கிறது நமக்குள்ளேயும் வெளியிலையும், அதாவது அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குங்கிறத உண்மையை நமக்கு உணர்த்தி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ஒவ்வொரு செயலிலும் முருகனாகவே செயல்பட்டு முருகனாகவே நாக்கில் அதில் அழகாக சொல்லியிருக்கு, நாவில் சரஸ்வதி குடியிருக்க பேசிய நாவினை என்று பேசும்போது தவறான வார்த்தைகள் வந்துடக்கூடாது. எவ்வளவோ பேட் வேர்ட்ஸ் பேசுகிறோம், எவ்வளவோ சபிக்கிறோம், எவ்வளவோ தேவையற்றவைகளை பேசுகிறோம், வம்பு பேசுகிறோம். இந்த மாதிரி எதையுமே இல்லாமல் வாயை திறக்கும் போதே நல்வார்த்தைகள் வர ஆரம்பிக்கும். இப்பேற்பட்ட இந்த மனமானது செம்மையாகும், மனவது செம்மையாகும், வாழ்வது செம்மையாகும், உறவுகள் மேம்படும், நம்மளுடைய நம்ம எடுத்த காரியம் ஒவ்வொன்றிலும் வெற்றி வெற்றி வெற்றியே, வெற்றி வேல் வீர வேல்னு நம்ம அந்த முருகனுக்கு முழங்கிறத நம்ம வாழ்க்கையில் முழங்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கந்தசஷ்டி கவசம்ங்கிறத ஒரு யோக நித்ரைங்கிற யோகிக் ப்ராக்டிஸாக ஃபாலோ பண்ணும்போது எல்லா விதத்துலேயும் சப்கான்ஷியஸ் லெவலில் இது ஊடுருவி நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக், மேனிஃபெஸ்டேஷன் எதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம், அது எல்லாமே இருக்குல்ல கந்தசஷ்டி கவசத்தில்.
எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம்.
என்ன இல்லை? ஏதோ உங்களுக்கு க அந்த மூ நாசி பார்க்குற பேசிய வாய், நாசி காது, உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய நட, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பஞ்சபூத சக்திகள்.